அனைவருக்கும் வணக்கம்பா. thamizhachi anu கற்பது தமிழிலிருந்து ullurai uvamam பற்றி பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு நம்பியகப்பொருள் கூறுகின்ற ullurai uvamam வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்பியகப்பொருள் கூறுகின்ற ullurai uvamam என்ன? தொல்காப்பியர் செய்யுள் இயலில் செய்யுளுக்குரிய உறுப்புகள் 34 என்று கூறுவார். அதாவது திணை, கைக்கோள், கூற்று, கேட்போர், களன், காலம், பயன், மெய்ப்பாடு, எச்சம், முன்னம், பொருள், துறை. ஆக இந்த 34ல இந்த 12 அகப்பாட்டு உறுப்புகளாக கொண்டு நம்பியாண்டார் நம்பி அவர்கள் விளக்கி இருக்கின்றார். எதில்? ஒழிபியலில். புரியுதுங்களாப்பா? தொல்காப்பியர் செய்யுளியலில் செய்யுளுக்குரிய உறுப்புகளாக 34 கூறுகின்றார். அவற்றுள் இந்த 12 நம்பியாண்டார் நம்பி அவர்கள் ஒழிபியலில் அகப்பாட்டு உறுப்புகளாக கூறுகின்றார். சரிங்களா? இப்போ அகப்பாட்டினுள் வரும் பொருள்களாக உவமை பொருளும் இறைச்சி பொருளும் என்று இருவகை பொருளும் எய்தும் அகப்பாட்டினுள் என்று நம்பியாண்டார் நம்பி அவர்கள் ஒழிபியல்ல 236வது நூற்பாவாக அமைத்திருக்கின்றார். அதில் உவமை வகை ullurai uvamam, வெளிப்படை உவமம் என எள்ளறு உவமம் இருவகை உடைத்தே. அப்போ உவமை வகை ullurai uvamam ஒன்றுப்பா, வெளிப்படை உவமம் இரண்டாவது என்று அவர் இரண்டு வகையினாக கூறுகின்றார். ஒன்று கவனிங்கப்பா, எள்ளறு உவமம் தான் மூல உரையில் காணப்படுகின்ற, அதாவது நம்பியாண்டார் நம்பி இயற்றிய நம்பியாக பொருளில் காணப்படுகின்ற மூல உரையில் இப்படித்தான் இருக்கின்றது. ஏன்னா சில பதிவுகள் என்ன போடுறாங்கன்னாக்கும் எள் உரு அப்படின்னு சொல்லி போடுறாங்க. இது தவறான ஒரு பதிவுப்பா. சரிங்களா? இந்த மாதிரி அமையவில்லை, மூல நூலில் இவ்வாறு தான் அமைந்திருக்கின்றது. சரிங்களா? ஆக ullurai uvamamum வெளிப்படை உவமமும் என இரண்டு கூற்றினை உடையது. அது அகப்பாட்டினுள் கிடக்கும் உவமப் பொருள் என்றவாறு. சரி, இப்ப ullurai uvamam என்றால் என்ன? அவற்றுள் ullurai uvamam உய்த்துணர் வகைத்தாய் புல்லொடும் விலங்கொடும் பிறவொடும் புலப்படும். அதாவது புல்நாக்கும் பறவைன்னு அர்த்தம். விலங்கு என்றால் நம்முடைய விலங்கு இயல்பாக கூறுவது, அதனோடு கூடிய பிற பொருள்கள், அதாவது கருப்பொருள்கள் நம்ம சொல்லுவோம் அல்லவா, அந்த பொருள்களோடு அது புலப்படும் ullurai uvamam என்கின்றார். இரண்டு உவமத்துள்ளும், அதாவது அவர் கூறிய இரண்டு உவமை வகைகள், அதாவது ullurai uvamam, வெளிப்படை உவமம். அதில் ullurai உவமமாவது ஆராய்ந்து அறியும் பகுதியினை உடைத்தாய் புல்லொடும் விலங்கொடும், அதாவது பறவை விலங்கு, அதே போன்று பிற கருப்பொருள்களோடும் அது தோன்றும். ஒரு சான்று பாடல். இழை விளையாடும் இளமுலை சாயலுக்கு கிடைந்த மங்கை கழை விளையாடும் தடிப்புணல் காத்தும் கலை அகலாது உழை விளையாடும் உயர் சிலம்பா இன்னும் உன் பொருட்டால் மழை விளையாடும் மதிற்று அஞ்சை வாணன் மலையத்திலே. அதாவது தஞ்சை வாணன் மலையத்தில் இவ்வாறு காணப்பெறும். அதாவது என்ன? மானை பிரியாது கலை விளையாடும். அதாவது பெண்மானை பிரியாது ஆண்மான் விளையாடும். எனவே அதுபோல நீயும் தலைவியை பிரியாது விளையாடுக என உள்ளுரை உவமம் இந்த இடத்துல விலங்கொடு தோன்றிற்று. சரிங்களா? இப்ப அடுத்ததாக வெளிப்படை உவமம் என்றால் என்ன? வெளிப்படை உவமம் வினை, பயன், மெய், உரு வெளிப்பட நின்று விளங்குவதாகும். வினை, பயன், மெய், உரு ஆக நான்கினோடு அவை என்னென்ன? தொழில், பயன், வடிவு, நிறம் ஆகியவற்றோடு புலப்படுமாறு நின்று விளங்கும் வெளிப்படை உவமம் என்று நம்பியாண்டார் நம்பி அவர்கள் ஒழிபியலில் இந்த இரண்டு உள்ளுரை உவமம் பற்றி கூறுகின்றார். சரிங்களா? அதனை ஒழிபியலில் அகப்பாட்டு உறுப்புகளாக கொண்டு அவர் கூறியிருக்கின்றார். சரிங்களாப்பா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்கள் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.